ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க. இந்தியாவின் எல்லையில் இன்னைக்கு இரவு திடீர்னு ஒரு அசாதாரண சூழல் ஏற்பட்டா, எதிரியை கண்ணால் பார்க்காமலேயே அவங்க ஒவ்வொரு அசைவையும் துல்லியமா கண்காணிக்கவும் தேவைப்பட்டா முறியடிக்கவும் நம்ம கிட்ட சக்தி இருக்கா? நவீன போர்ங்கிறது வெறும் துப்பாக்கிச் சண்டையோ பீரங்கி மோதலோ மட்டுமில்லை. அது தொழில்நுட்பத்தோட உச்சம். வானத்துல கண்ணுக்கு தெரியாம பறக்கும் ட்ரோன்கள்ல இருந்து நிலத்துல பாய்ந்து எதிரியை நடுங்கச் செய்யற அக்னி ஏவுகணைகள் வரை இந்திய ராணுவம் தன்னோட ஆயுதக் களஞ்சியத்தை வேற லெவலுக்கு அப்டேட் பண்ணியிருக்கு. இந்த மாற்றத்தின் உச்சக்கட்டமா திகழும் 7 அதிநவீன ஆயுதங்களைத்தான் நாம இப்போ பார்க்கப் போறோம். இந்திய ராணுவத்தை உலக அரங்கில் ஒரு அசைக்க முடியாத சக்தியா மாத்துன இந்த ஆயுதங்கள் என்னென்னன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். முதல்ல நாம பார்க்க போறது போர்க்களத்துல எதிரிக்கு சிம்ம சொப்பனமா மாறியிருக்கிற ஸ்வார்ம் ட்ரோன்கள். இது வெறும் ஒத்த ட்ரோன் இல்ல. நூற்றுக்கணக்கான சின்ன சின்ன ட்ரோன்கள் ஒரே கட்டுப்பாட்டுல ஒரு தேனீ கூட்டம் மாதிரி பறக்கும். ஒவ்வொரு ட்ரோனும் ஒரு குட்டி வெடிகுண்டை சுமந்துகிட்டு எதிரியோட ராடார் கண்களுக்கே தெரியாம குறிவைக்கும். போன வருஷம் பாகிஸ்தான் எல்லையில இத சோதனை செஞ்சப்போ வெறும் ஒரு நிமிஷத்துல ஒரு போலி டார்கெட்டை முழுசா அழிச்சு அதோட திறமைய நிரூபிச்சது. இந்த ட்ரோன்கள் பார்த்தா சின்னதா இருக்கும், ஆனா அதோட தாக்கும் சக்தி ஒரு முழு ஹெலிகாப்டர் படையோட சக்திக்குச் சமம். எதிரி எங்கே இருக்கான்னு தெரியாம அவனோட கண்ணையே குத்தும் அளவுக்கு இந்த ட்ரோன்கள் துல்லியமா செயல்படும். இப்போ லடாக்ல இருந்து ராஜஸ்தான் வரைக்கும் நம்ம எல்லையில இந்த ட்ரோன்கள் ரோந்து போய்கிட்டு இருக்கு. இரவு பகல் பாராம மனித உயிர்களுக்கு ஆபத்து இல்லாம எதிரியோட அசைவுகளை கண்காணிச்சு நம்ம உயிர்களை காக்கும் கவசமா இது மாறியிருக்கு. ட்ரோன் தொழில்நுட்பம் எல்லை பாதுகாப்புல ஒரு புரட்சியையே ஏற்படுத்தியிருக்கு. கண்காணிப்பிலிருந்து தாக்குதல் வரை பல வகையில இது ராணுவத்துக்கு பெரிய பலம். இரண்டாவது இடத்துல இருக்கு நம்ம தாய்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட தாஜாஸ் ரைபிள். இது ஒரு 762 மிமி அசால்ட் ரைபிள். வெறும் 3.5 கிலோ எடைதான். ஆனா ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு ரூபாய் நாணயத்தை கூட துளைக்கும் அளவுக்கு துல்லியம் கொண்டது. காஷ்மீர்ல இருக்கிற சிறப்பு படைகள் இதை பயன்படுத்தி 2022ல இரவு நேரத்துல நடந்த ஒரு என்கவுண்டர்ல 4 தீவிரவாதிகளை ஒரே ஷாட்ல செயலிழக்கச் செஞ்சாங்க. அந்த ரகசிய ஆபரேஷன்ல தாஜாஸ் ரைபிள் சத்தம் கூட பெருசா கேட்கல. எதிரி சுடப்பட்டது தெரியாமலே கீழே விழுந்தான். இப்போ ஒவ்வொரு சிறப்பு படை வீரனோட கையிலையும் இந்த ரைபிள் இருக்கு. பார்க்க ரொம்பவே ஸ்டைலா இருக்கும். ஆனா அதோட ஒரு குண்டு எதிரியோட நடுநிசி தூக்கத்தை கெடுத்துடும். இந்த ரைபிள் நம் வீரர்களோட தனிப்பட்ட திறமைய பல மடங்கு அதிகரிக்குது. குறி தவறாத இதன் துல்லியம் களத்துல நம்ம வீரர்களுக்கு ஒரு பெரிய அனுகூலம்.
மூணாவது அர்ஜுன் மார்க் நே. இது முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே டிசைன் செய்யப்பட்ட நம்ம சொந்த டாங்க். 68 டன் எடை. ஆனா பாலைவன மணல்ல கூட மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்துல பறக்கும். இதோட முக்கியமான அம்சம் என்னன்னா இதோட கம்போசிட் ஆர்மர், காம்போசிட் ஆர்மர். எதிரி எப்பேற்பட்ட பீரங்கி குண்டை அனுப்பினாலும் உள்ளே இருக்கிற வீரருக்கு ஒரு சின்ன சிராய்ப்பு கூட வராது. ராஜஸ்தான்ல நடந்த பாலைவன சோதனைகள்ல பாகிஸ்தானோட D-9 டாங்கை விட 30% வேகமா டார்கெட்டை கண்டுபிடிச்சு அழிச்சிருக்கு. இதோட 120 மிமி கன் கேனன் ஒரே ஷாட்ல ஒரு சின்ன கட்டிடத்தையே தரைமட்டம் ஆக்கும் சக்தி கொண்டது. அர்ஜுன் டாங்க் இப்போ ராஜஸ்தான் எல்லையில நிறுத்தப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் எல்லையில ஒரு பார்வை போட்டா இந்த டாங்க் கண்கள் மின்னும். இது வெறும் டாங்க் இல்ல, நம்ம நாட்டின் தற்சார்புக்கும் பாதுகாப்புக்கும் ஒரு அடையாளம். பகல் இரவுன்னு எந்த நேரத்திலையும் துல்லியமா இலக்கை தாக்கக்கூடிய திறன் கொண்டது அர்ஜுன் மார்க் 1A. நான்காவது பிரமோஸ். இது இந்தியா ரஷ்யா கூட்டு தயாரிப்புல உருவான ஒரு சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை. ஒலியை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு வேகமா பாயும். அதாவது மணிக்கு சுமார் 300 கிலோமீ வேகத்துல செல்லும். 400 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற டார்கெட்டை வெறும் 4 நிமிஷத்துல அடிச்சு நொறுக்கும். போன வருஷம் அந்தமான் கடல்ல ஒரு கப்பல் டார்கெட்டை நோக்கி சோதனை செஞ்சப்போ குறி தவறவே இல்லை. பிரமோஸ் ஒரு பெரிய நகரத்தையே அழிக்கும் சக்தி கொண்டது. இதோட தாக்கும் திறமைய பார்த்து சீனா கூட அதிர்ந்து போச்சு. இந்த ஏவுகணை இப்போ நாடு முழுக்க மொபைல் லான்ச்சர்கள்ல மொபைல் லான்ச்சர்ஸ் நிறுத்தப்பட்டிருக்கு. ஒரு கிளிக், ஒரு பற்றாக்குறை, ஒரு நொடி எதிரி நிலை அழிந்தது. நிலம், கடல், வான்வெளின்னு எந்த இடத்திலிருந்தும் இதை ஏவ முடியுங்கிறது இதோட தனிச்சிறப்பு. உலகின் மிக வேகமான ஏவுகணையா கருதப்படுற பிரமோச வாங்க 17க்கும் அதிகமான நாடுகள் ஆர்வம் காட்டுறது இதோட அபார சக்திக்கு ஒரு சான்று. இது ரேடார் கண்களுக்கு எளிதா சிக்காது, அதனால எதிரிகள் தப்பிக்கவே முடியாது. இந்த லிஸ்ட்ல உங்க கருத்துப்படி எந்த ஆயுதம் ரொம்ப சக்தி வாய்ந்தது? கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட சிறந்த கருத்துக்களை அடுத்த வீடியோல வாசிக்கலாம். இன்னும் 3 ஆயுதங்கள் இருக்கு, அதையும் கண்டிப்பா பார்க்காம விட்டுடாதீங்க. அஞ்சாவது நாக். இது நம்ம இந்தியாவோட சொந்த ஆன்டி டாங்க் மிசைல். 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற டாங்கை கண்டுபிடிச்சு மேல இருந்து இறங்கி துல்லியமா அழிக்கும். ஹெலிகாப்டர்ல இருந்து இதை விடும்போது ஒரு பறவை மாதிரி பறந்து போய் டாங்கோட மேல குண்டு வைக்கும்.
போன மாசம் ராஜஸ்தான் பாலைவன சோதனையில ஒரு நாக் மிசைல் ஒரே ஷாட்ல ஒரு T-72 டாங்கை தரைமட்டமாக்கியிருக்கு. இதோட வெற்றி விகிதம் 95%. எதிரி டாங்க் ஓட்டிகள் இப்போ நாக் மிசைல் பறந்தா அவங்க உள்ளே இருந்து வெளியே வர முடியாது. இது fire and forget, fire and forget கொள்கையில செயல்படுது. அதாவது ஒருமுறை ஏவினா போதும், தானாவே இலக்கை தேடிப்போய் அழிச்சிடும். இது மூன்றாவது தலைமுறை பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணை. பகல் இரவுன்னு எந்த நேரத்திலையும் எதிரி டாங்குகளை தாக்கக்கூடிய திறன் கொண்டது. ஹெலிகாப்டர்லிருந்து ஏவப்படும் நாக் ஏவுகணையின் வடிவமைப்பு ஹெலினா ஹெலீனா அப்படின்னு அழைக்கப்படுது. ஆறாவது ரிப்பீட்டர் ரைபிள். இது ஒரு special purpose sniper rifle. 1.5 kilometre தூரத்துல இருக்கிற ஒரு சின்ன ட்ரோனை கூட துல்லியமா வீழ்த்தும் திறன் கொண்டது. போன வருஷம் காஷ்மீர் எல்லையில பாகிஸ்தான் ட்ரோன் ஒன்னு ரோந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஒரே ஷாட், ட்ரோனோட ப்ரொபெல்லர் உடைஞ்சு நேரா கீழே விழுந்துச்சு. இந்த ரைபிள் சத்தம் கூட பெருசா கேட்கல. எதிரி எங்கே இருந்து வந்தான்னு தெரியாமலே அவனோட ட்ரோன் சாம்பல் ஆகி போச்சு. இப்போ எல்லையில இருக்கிற ஒவ்வொரு ஸ்னைப்பரும் இந்த ரைபிளை தான் நம்பியிருக்கான். ஒரு குறி, ஒரு ஷாட், ஒரு ட்ரோன் முடிவு. இப்போ இருக்கிற சூழல்ல எதிரி ட்ரோன்களோட அச்சுறுத்தல் அதிகமா இருக்கு. அதனால இந்த மாதிரி ஆண்டி ட்ரோன் தொழில்நுட்பம் ரொம்பவே முக்கியம். நம்ம ராணுவம் ட்ரோன்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சிறப்பு படைப்பிரிவை கூட உருவாக்கும் முயற்சியில் இருக்கு. இது நம்ம வான்வெளியை பாதுகாக்கிறதுல ஒரு முக்கியமான கருவி. ஏழாவது அக்னி பிரைம். இது இந்தியாவின் புதிய தலைமுறை கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை ICBM. 5000 kilometre தூரம் வரை பாயக்கூடிய திறன் கொண்டது. இதோட மிக முக்கியமான அம்சம் MIRV தொழில்நுட்பம், multiple independently targetable reentry vehicle. அதாவது ஒரே ஏவுகணை பல போர்முனைகளை சுமந்து செல்லும். ஒவ்வொரு போர்முனையும் வெவ்வேறு நகரத்தை குறிவைத்து தாக்கும் சக்தி கொண்டது. போன மாசம் ஒடிசா கடற்கரையில சோதனை செஞ்சப்போ 3 போர் முனைகளும் 3 வெவ்வேறு டார்கெட்டுகளை துல்லியமா அடிச்சு நொறுக்குச்சு. உலகம் முழுக்க இருக்கிற டிராக்கிங் ஸ்டேஷன்கள் இத கவனிச்சு வியந்து போச்சு. அக்னி பிரைம் இப்போ இந்தியாவின் அணுசக்தி கேடயம். ஒரே லான்ச், பல நகரங்கள், ஒரே முடிவு, இந்தியாவின் பாதுகாப்பு உறுதி. இந்த ஏவுகணை 2000 கிலோமீ தூரம் வரை தாக்கும் திறன் கொண்டது. இது அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் வல்லமை கொண்டது. ரயில் மற்றும் சாலை வழியாக எங்க வேணும்னாலும் கொண்டு போய் அங்கிருந்து ஏவக்கூடிய வசதி கொண்டது. அக்னி 3 ஏவுகணையை விட 50% எடை குறைவானதுங்கிறது இதோட இன்னொரு சிறப்பு. இது நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கு ஒரு பெரிய பலம். இந்த 7 அதிநவீன ஆயுதங்களும் இந்திய ராணுவத்தை முன்னெப்போதையும் விட பன்மடங்கு சக்தி வாய்ந்ததா மாத்திருக்கு. ட்ரோன் ஸ்வார்ம்லிருந்து அக்னி பிரைம் வர, ஒவ்வொன்னும் நம்ம எல்லைகளை ஊடுருவ முடியாததா மாத்தும் ஒரு அசைக்க முடியாத கவசம். இந்த ஆயுதங்கள் நம்ம நாட்டோட பாதுகாப்பை உறுதி செஞ்சு எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ளும் தைரியத்தை நமக்கு கொடுக்குது. இப்போ உங்க கேள்வி, இந்த லிஸ்ட்ல எந்த ஆயுதம் இந்திய பாதுகாப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல சுவாரஸ்யமான ராணுவ தொழில்நுட்ப வீடியோக்களுக்காக நம்ம ராணுவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்தியாவின் பாதுகாப்பு நம் பொறுப்பு. அதை பற்றி அறிவோம், பெருமைப்படுவோம்.